இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். சமூக நீதி மறுக்கப்படுகின்ற பல்வேறு மாநிலங்களில் சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கனகசபை மீது பக்தர்களை அனுமதிக்காத ஒரு நிலை சிதம்பரத்திலே தில்லை நடராஜர் கோயிலே தொடர்ந்து கொண்டிருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் நீதிமன்ற நெடிய படிக்கட்டுகளிலே சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயிலே கனகசபையில் ஏறுவதற்குண்டான உரிமையை பெற்றுத்தந்தோம். அதன் தொடர்ச்சியாக திருமஞ்சனம் என்று காரணம் காட்டி விழாக்காலங்களில் யாரையுமே கனகசபையில் ஏற்றாத ஒரு நிலையில் தனியார் வழக்கின் காரணமாக நீதிமன்றத்தில் திருமஞ்சனத்திற்கு கூட கனகசபையிலே பக்தர்களை சட்டத்திற்குட்பட்டு அனுமதிக்க வேண்டும் என்ற உத்தரவினை தொடர்ந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டு போல் பிரச்சனை இல்லாமல் கனகசபையிலே இன்று காலையிலே இருந்து பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியிலே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது என்பதற்கு இதை ஒரு உதாரணமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.